bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டினுடைய பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் சந்தித்தோம். அந்த பலம் வாய்ந்த யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, அடுத்ததாக சொல்ல கர்மாவின் கர்த்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவான், இரண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் சந்தித்து விட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரே கிரக பெயர்ச்சி குரு தான். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வை எல்லோருக்கும் அமையுமான கிடைக்காது. அதே நேரத்தில் சனியினுடைய பார்வை கடுமையாக இருந்தாலும் கூட இருக்கின்ற இடம் அற்புதம். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்ன பார்க்கலாம். அதற்கு முன் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மனிதன், ஒரு நல்ல ஒரு குரு மாதிரி இறையருளும் குருவருளும் சேருமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசியுடைய வாழ்க்கையில நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டும், பிரச்சனைகள் இல்லாத ஒரு ஆண்டும், நினைத்த காரியங்களில் வெற்றியை நோக்கி நகர்கிறது ஆண்டாலும், எந்த பிரிவாக இருந்தாலும் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைகிற ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயினை தியானிக்கின்றேன். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி பொறுத்த வரைக்கும் நல்ல யோகங்களை கொடுத்தார். நல்ல யோகங்கள் வாழ்க்கையில, நல்ல முன்னேற்றங்கள், அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில, திருமண யோகங்கள் ஆகிய அத்தனை யோகங்களையும் கொடுத்த ராகு அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தார். ஆனாலும் கூட அதன் முழுமையான பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது. காரணம் என்றால் சனி பகவானுடைய தாக்கம். ஒரு அது கர்மாவின் பலன் தானே. எனக்கு எல்லாமே சொல்லுவாங்க ஐயா, ஒரு ரகசியம் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் ராகு மாதிரி ஒரு அற்புதம் இல்லை. காரணம், அங்க அவர் கொடுக்கின்ற பலன்கள் முழுமையா நமக்கு வந்தடையும்னா இல்லை, கர்மா தடுத்து விடும். கர்மாவின் தான் எல்லாமே காரணம். நல்ல மனைவி அமைந்தாலோ, நல்ல இல்லறம் அமைந்தாலோ, நல்ல தொழில் அமைந்தாலோ, நல்ல பிள்ளைகள் அமைந்தாலோ, ஒரு வாழ்வு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல ஆன்மீகத்துல மட்டுமல்ல பொது வாழ்க்கையில ஒருவன் அரசு சார்ந்த தொழில் அமைகிறான்னா அதுக்கு காரணம் என்னை பொறுத்தவரை எல்லோரும் சொல்வார்கள். Chozhi பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாழ்வு அமைய வேண்டுமானால், அந்த வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு காரணம் என்னை பொறுத்தவரை ராகு என்றுதான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட அந்த ராகு அற்புதமான மாற்றங்களை கொடுத்தாலும் கூட அதை முழுமையா உங்களால பெற முடியல. கை கெட்டியது வாய் கெட்டாத ஒரு நிலையைத்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம் ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதோ உங்களுடைய மனம் சந்தோஷத்துக்காகலாம் சோழி பிரசனத்துல சொல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, நிறைய தடுமாற்றங்களை சந்தித்து வந்த ஒரு காலகட்டம். நிறைய தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் அமைந்தாலும் கூட அது ஒரு நிறைவேறாமலே போய்விட்டது. அவங்க வாழ்க்கையை பொறுத்தவரை கனவுகள் மெய்ப்படுகின்ற ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நான் அடித்து சொல்வேன். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரக்கூடிய ஆண்டு ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு. ஏன் நான் இவ்வாறு அறிவுறுத்தி சொல்கின்றேன் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அனுபவங்கள் தான் உங்களுக்கு பாடம். அந்த அனுபவத்தை தந்தவன் செவ்வாய். அந்த அனுபவத்தை தந்தவன் செவ்வாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டை பொறுத்த வரைக்கும் இரு மூன்று ராசிகள் பலம் வாய்ந்தவையாக தன்னுடைய வலையில வைத்திருக்கின்றன. என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை உயர்ந்த உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற சனி, அடுத்ததாக புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ள செவ்வாய். வாழ்வுக்கு இன்றியமையாதது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீங்க என்னதான் சட் பட்டம் வாங்கினாலும் பதவி வாங்கினாலும் பொன்பொருள் சேர்த்தாலும் அதை கொண்டாடுவதற்கும் அனுபவிப்பதற்கும் உடலும் மனமும் ஒத்துழைக்க வேண்டும். என்னுடைய அனுபவம் பார்க்கலாம். வாழ்க்கையில நிறைய போராடி மிகப்பெரிய அரசியல் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். கடுமையான போராட்டத்துக்கு இடையில கலைத்துறையில் ஒரு இடத்தை அடைவார்கள். கோடி கோடியா சம்பாதிப்பார்கள். ஆனா அதெல்லாம் பாதியில விட்டு விட்டு காணாமல் போய் விடுவார்கள். அதனால வாழ்க்கையில நான் சந்திக்கிறோம்னா அதுக்கெல்லாம் காரணம் நான் கிரகங்கள் தான். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது அது வேலையை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கு. அந்த வகையில களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல மனைவி அமைந்தாலும் கொண்டாட வேண்டும். நல்ல வீடு இருந்தாலும் நிம்மதியா தனக்கு பிறகு தன்னுடைய வம்சத்திற்கு தர வேண்டும். நல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழில் போராட்டம் இல்லாத ஒரு தொழிலாக அமைய வேண்டும். அத்தனையும் மொத்தமாக களத்திரகாரகனை சுக்கிரன் தர இருப்பதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசிக்கு அற்புதம் என்றே சொல்வேன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல சாதகமான நட்சத்திரங்களை செல்கிறார், அதுதான் சிறப்பு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமை என்று சொல்வேன். ஒரு மனிதனுடைய என்னுடைய அனுபவங்க, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எல்லாம் இருந்தும் அனுபவிக்கணுங்க. ஐநூறு ஏக்கர் நிலம் இருந்தாலும் அதை அனுபவிக்கணும். திருப்பதி போனாலும் அந்த லட்டு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, உடல்நிலை இருந்ததுன்னா அதுக்கு என்ன பயன்? மனரீதி ஒரு மனிதனுடைய பொறுத்த வரைக்கும் உடலும் மனமும் ஒத்துழைக்க மாட்டோமானால் நல்ல கிரகங்கள் நமக்கு அமைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்பொழுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல சாதகமான ஒரு நட்சத்திரங்களினுடைய பாதையில செல்வதனால ரிஷபராசிக்கர்கள் கவலைப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டு. நல்ல முறையில் பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணமா இருந்தாலும் அந்த விஷயத்துல கலங்கி போய் விட்டீர்கள். நிறைய இழப்புகளை சந்தித்து விட்டீர்கள். என்னை சந்திக்கின்ற போதெல்லாம் சொல் சொல்கின்ற போதெல்லாம் வேதனையாக இருக்கின்றது.
ஒரு ஆலயம் சென்று நான் அமர்ந்திருக்கின்றேன். அங்கு ஒருவர் அமர்ந்துட்டு, சாமி நீங்க சோழி பிரசன்னம் சொல்லக்கூடிய சாமி தான், நமஸ்காரம். நான் எதை இழக்கக்கூடாதோ அதை இழந்து விட்டேன். ரெண்டு பிள்ளைகள், என் மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டார், கலங்கி போய்விட்டேன் சுவாமி என்றெல்லாம் அவர் சொல்லும் பொழுது அங்கு ஒருத்தர் இன்னொருத்தர் இருக்காங்க, சாமி நமஸ்காரம், என் கணவனை பிரிந்து கை குழந்தையோடு நான் வாழுகின்ற வாழ்க்கை என்ன என்று சொல்வது. இப்படியெல்லாம் அவருடைய வேதனைகளும் துன்பங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிகமாக இருக்க போகின்றது. காரணம் என்ன? செவ்வாய் புரிந்து கொள்ளாததுதான் ஒரு காரணம். அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கர்த்தா காரணகர்த்தா செவ்வாய். அதனால கவனமா இருங்க, நிதானமா இருங்க. ஒரு என்னை பொறுத்த வரைங்க, ஒரு மனிதன் பொண்ணை இழக்கலாம், எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் இழந்ததை திரும்ப பெற்று விடலாம். ஆனால் ஒரு பெண்ணையோ ஒரு கணவனையோ நாம் இழந்து விட்டால் திரும்ப பெற முடியுமா? அந்த வகையில கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது மட்டும் கிடையாதுங்க, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. அருமையான ஒரு சந்தர்ப்பம். அர்த்தாஷ்ட சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்டக சனியோ, சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ எதுவுமே இல்லைங்க. நல்ல சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு கொண்டு ஆக போறதில்லை. எத்தனை பேருக்கு உதவி செய்தீர்கள், ஓடி ஓடி உதவி செய்தீர்கள், பிறர் வாழ்வினுடைய நலனுக்கு பாடுபட்டு. ஆனா இன்னைக்கு நீங்க கலங்கி நிற்கிறீங்களே, என்னை யாரு காப்பாற்றுவார்கள்? எல்லாம் இழந்து விட்டேனே, தொழில் ரீதியா மன ரீதியா என்றாலும் கலங்கி உங்கள் வாழ்க்கைக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக, உங்க முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்கு அமைகின்றது. வழக்கில இதுவரைக்கும் குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீரி குடும்பத்துல ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டு. கவலைப்பட வேண்டாம். ஏன்னு சொல்றேன்னா, ஒரு அற்புதம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியவர். எத்தனை வேதனைகளும் துன்பங்களையும் சந்தித்து விட்டீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாசம், ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா நிதானமான ஒரு போக்கை கையாள்வீர்கள். ஆனால் நல்ல வெற்றியை பெறக்கூடிய, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு திசையிலிருந்து நல்ல சுப செய்தி, நல்ல செய்திகள், வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகின்றது. அது மட்டும் கிடையாது, இல்லை குடும்பத்துல மதிப்பு கூடும், மரியாதை ஏற்படும், பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். இதுவரை வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சிலர் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்வார்கள். சிலர் ஊரை விட்டு ஊர் நகர்ந்து சென்று விடுவார்கள். இக்குடும்பத்தை பிரிந்து தொழிலை பிரிந்து நிம்மதி இல்லாத ஒரு அல்லாட்டமான ஒரு வாழ்வை வாழ்ந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா நல்ல யோக பலனை தரக்கூடியவன் ராகு கேதுதானே இல்லைங்க, சனி பகவானும் அற்புதத்தை தரக்கூடியவர். ஒரு மனிதனை அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில உன்னதமான அவன் நிலையை அவன் அடைகிறானா அதுக்கு சனியும் ஒரு காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் சிறப்பாக இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது ஒரு மனிதனுடைய வெற்றி அறிவு திறமையை மட்டும் வைத்து எடை போடக்கூடியதில்லை. எதிர்பாராத ஒரு எதிர்பார ஒரு திருப்பம், அந்த திருப்பம் ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடைக்கும். சுக்கிரன் எட்டில் மறைந்து நிற்பதனால உதாசீனப்படுத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து மாறுவீர்கள். இவரெல்லாம் ஒரு மனிதரா, இவரை நம்பி எப்படி ஒரு திருமண வாழ்வை அமைத்து கொடுப்பது, இவரை நம்பி எப்படி ஒரு தொழிலை நடத்துவது எல்லாம் நினைத்தவர்களுடைய வாழ்வையெல்லாம் மாற்றுகின்ற ஒரு தன்மை, அற்புதமான ஒரு மாற்றம்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி, செவ்வாய், சுக்கிரன் என்று மூன்று காரகர்த்தாக்களும் உங்க வாழ்க்கையில் இனி விளையாட போகின்றார்கள். இந்த மூவருடைய துணை, ஒருவருக்கு இருவர், இருவருக்கு மூன்று பேர் துணை இருப்பதனால சுக ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வெளிநாட்டில் போய் அங்கே கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். திருமணத்துல தடையும் தடங்களும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை வருவார். அது மட்டும் கிடையாதுங்க, செய்யாத குற்றம் யாருக்காகவும் நீங்கள் தலையிட்டு அந்த பழிபாவங்களுக்கு ஆட்பட்டு சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஆண்டு ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்றே சொல்லுவேன். காரணம் என்னன்னா, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் கடந்த ஆண்டுல பட்ட கஷ்டம், துன்பம், மன ரீதியா உடல் ரீதியா சொல்லவே முடியாது. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்று தான் சொல்வேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுதான், அந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா, நிதானமா, பொறுமையாக இருப்பீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு சார்ந்த ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசினால ஆதாயம் மட்டும் கிடையாது, அரசு சம்பந்தமான ஒரு வேலையில் சென்று சேர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், புதிய தொழில் முயற்சி, அந்த முயற்சி பலிதம் பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே அமையும். திருமணத்தை தடை, இதுவரை திருமணத்துல கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும். அந்த திருமண வாழ்வுல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை ரிஷபராசிக்கு அமையும். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துதான் போகும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை சமாளிக்கின்ற ஆற்றலை செவ்வாய் தருவார். அதே நேரம் என் மனதுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ தோஷம் இருக்குமோ என்று Chozhi prasannam சொல்கின்றது. காரணம், ஒரு குலதெய்வ தோஷம் எப்படி வரும்னா, அந்த குலதெய்வம் தெரியாமல் இருப்பது, அந்த குலதெய்வத்தை ஆலயம் செல்லாமல் அலட்சியப்படுத்துவது, இந்த ரெண்டு காரணம். குலதெய்வம் தெரியவில்லைன்னா கவலைப்படாதீங்க, என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள், நேரில் வாருங்கள், நான் குலதெய்வம் எது என்று பார்த்து சொல்கின்றேன். ரெண்டாவது தயவு செய்து ஒன்று சொல்லிக்கொள்ளுங்க, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்க தடைக்கான காரணத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சொல்றேன். உங்களுடைய வெற்றிக்கான த கார வெற்றி ஏன் கை நழுவி போனது, உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போனது, களத்திரக்காரர்களாகிய சுக்கிரன் உங்களை நெருங்காமல் போனதுக்கெல்லாம் காரணம் ஒன்னே ஒண்ணுதாங்க, எல்லாம் ஒரே காரணம் தான், அதுதான் குலதெய்வம். நீங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை காப்பாற்றும். அதே நேரத்துல குலதெய்வ தோஷம் இருக்கும் என்று பெரும்பாலான பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தடை எதனால வந்தது, குடும்பத்துல, வாழ்க்கையில. நான் என்னுடைய அனுபவத்துல இந்த Chozhi prasannam என்ன சொல்ற, குலதெய்வம் தான். குலதெய்வம் மட்டுமே ரிஷபராசிக்கு, மற்ற கிரகங்கள் கைவிட்டாலும் கூட குலதெய்வம் உங்களை காப்பாற்றி வந்தது. தயவு செய்து உங்க குலதெய்வம் எது என்று பார்த்துக் கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்றேன், உங்களுக்கு குலதெய்வம் தெரியல. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு இரண்டு குலதெய்வம்.
புகுந்த வீட்டுடைய குலதெய்வம் தெரியவில்லை என்று கணவன் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா, கணவன் மனைவி என்பதெல்லாம் ஈருடல் ஓர் உயிர் தானே. உங்க குலதெய்வத்தை கூட்டு போங்க. இந்த ரகசியத்தை சொல்லித்தரேன். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, ஆண் நீங்க திருமணம் புகுந்து போறீங்க இல்லையா, அந்த புகுந்த வீட்டுல அவருக்கு குலதெய்வம் எங்களுக்கு தெரியவில்லை என்று கலங்கி நின்றாலும் கூட உங்க குலதெய்வ ஆலயத்திற்கு அவர்களை அழைத்து சென்று வழிபாடு செய்வீர்களானால் அற்புதம். என்னை பொறுத்த வரைக்கும் பெண் பெண்ணுக்கு எப்ப எனக்கு சிறப்புன்னு நான் என்னன்னா திருமணம் தான். அந்த திருமணத்துல அவளுக்கு சிறப்பே அவளுடைய குலதெய்வம் தான். ஒரு தந்தை ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது பொன்பொருளை மட்டுமல்ல, நம்பிக்கையை மட்டுமல்ல, குலதெய்வத்தையும் அவளோடு அனுப்புகிறார். அதனாலதான் உச்சி வடுகு வைக்கின்றார்கள். நெற்றியிலே ஒரு குங்குமமும் உச்சி திலகமும் வைக்கின்றார்கள். ஒரு ரகசியம் ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றம், நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு. எடுத்த காரியத்துல வெற்றி, மதில் மேல் பூனையான உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவெடுக்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் தருகின்றார். அது மட்டும் கிடையாது, உடல்நிலையில கவனமா இருங்க. அதிக அது ஆசைப்படுதல் தப்பு இல்லை. அதீத ஆசைகளை ராகு பகவான் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தந்து கொண்டுதான் இருப்பார். அதன் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்வதற்காக தவறான மனிதனுடைய தொடர்பு ஏற்படும். அதைத்தான் நான் சொன்னேன். ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. மனம் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும் தவறான மனிதனுடைய தொடர்பு ஏற்படுவதற்கும் ஒரு சூழ்நிலை அமைந்து விடுவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மே மாசம் ரிஷபராசிக்கு வருகின்ற குரு உங்களை கரம் பிடித்து அவருடைய பார்வை முழுமையாக பெறுவதனால தொழில வாழ்க்கையில நிம்மதியை தருகின்ற ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு. அதே நேரத்துல செவ்வாய் நிறைந்திருப்பதனால சின்ன சின்ன பிரச்சனைகள், எதிர்பாராத பிரச்சனைகள், கல குடும்பத்துல பிரச்சனைகள், ஆக பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில பிரச்சனை வரணும்னா நீங்கள் சென்று நிற்க வேண்டிய இடம் திருத்தணி முருகன். அறுபடை வீட்டுல அற்புதம் என்றே சொல்வேன். எத்தனையோ பேருங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த அகூர்னு ஒரு இடம், திருத்தணியிலிருந்து சோழிங்கர் போறது இடையில அகூருங்கிற இடத்துல பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சனி பெயர்ச்சி யாகம் நடந்தது. அலை அலையாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதசனீஸ்வரர்ல திலதெய்வம் ஏற்றி வழிபட்டதை நான் பார்க்கின்றேன். அதுல பெரும்பாலானவங்க யாருன்னு பார்த்தா மகர ராசி இருக்குமா, கும்பராசி இருக்குமா என்றெல்லாம் பார்த்தேன். இல்ல, ரிஷபராசிக்காரர்கள் ஆண் பெண் அத்தனை பேருமே இந்த சனீஸ்வரனுடைய பாதத்தை வந்து சென்றார். ஒரு முறை திருத்தணி முருகனையும் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது ரிஷபராசிக்கு அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை தரும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை மூன்று கிரகங்கள் தருகின்றார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு உயர்வதையும் உன்னதத்தையும் தரக்கூடிய ராகு தரக்கூடிய நற்பலனை தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சனி பகவான் அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை தருகின்றார். சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு இல்லை. அதே நேரத்துல களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணையாக இருப்பதனால குடும்பத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம்.
புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ள செவ்வாய் உங்க பக்கத்திலே உட்கார்ந்து இருப்பதால இதுவரைக்கும் நீங்க அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க, அதுல எந்த வித பலனும் கிடையாது. பிறர் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் உங்களை புரிந்து கொண்டாலே போது வெற்றி உங்கள் பக்கம் வசமாகிவிடும். அந்த வகையில மூன்று கிரகங்கள் சிறப்பாக ரிஷபராசிக்கு அமைவதனால வெளிநாடு யோகம் கிடைக்கும். நல்ல புதிய தொழில் முறையீடு, பங்கு சந்தை என்று சொல்லக்கூடியது, எதிர்பாராத அதிர்ஷ்டம், பிள்ளைகளால ஒரு பெருமை, கணவர் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, பிரிந்தவர் ஒன்று சேர்கிற ஒரு நற்பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டு. இதுவரை நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் பயமும் விலகி நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசிக்கு.